ஹல்லேலூயா.
பாருங்க, அடுத்தது வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நமக்காக இந்த பு- பழைய ஆண்டிலே வல்லமையான காரியத்தை செய்ய போறாரு.
ஆமென்.
புதிய ஆண்டிலே வல்லமையான காரியத்தை செய்ய போறாரு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
எதெல்லாம் நீங்க நினைச்சீங்களோ முடியாதுன்னு, அதெல்லாம் ஏசப்பா முடிக்க போறாரு.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
இது நடக்கவே நடக்காது, என் வாழ்க்கையில இது நடக்கிறதுக்கு
அல்லேலூயா. ஆ.
சான்ஸே.
வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. நம்ம மகன் சொன்னா பாருங்க சங்கீதா, வாய்ப்பே இல்லை,
ஆமென்.
சான்ஸே.
சான்ஸே இல்லை. ஆனா ஏசப்பா செய்ய போறாரு.
ஆமென்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அவர் பிறப்பிலேயே அதிசயம்.
அல்லேலூயா. ஆமென்.
அவர் பிறந்ததே ஒரு அதிசயம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் பிறக்கும் போது உலகமே எப்படி இருந்ததா?
இருளா இருந்துச்சு.
இருட்டா இருந்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் பிறந்தப்ப வெளிச்சம் வந்தது.
அல்லேலூயா.
கைகளை தட்டி
ஆமென்.
ஆமென்.
தேவனை மகிமைப்படுத்துமே. அந்த இருள ஆண்டவரை தேடின்னு போறாங்களாம்.
ஆமென்.
ஆமென்.
சாஸ்திரிங்க என்ன பண்றாங்க?
ஏசப்பா.
தேடின்னு போறாங்க.
ஆண்டவரை தேடின்னு போறாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டினது.
வழிகாட்டுச்சு.
ஆமென்.
கைகளை தட்டுவோமே.
ஆமென்.
அல்லேலூயா.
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 அவர் பிறந்த ஒரே ஒரு நோக்கம், வெளிச்ச இருள்ல இருக்கிற நம்மளெல்லாம் மீட்கும்படியாக வெளிச்சத்தின் தேவன் பூமிக்கு வந்தார்.
ஆமென்.
கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
ஒவ்வொரு நாளும் அவர் எப்படியாப்பட்டவராம்? வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய செய்யற காரியங்களெல்லாம் நம்மளால விவரிக்கவே முடியாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் செய் நம்ம செ- ஆண்டவர் செய்யறத நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அதிசயம் செய்வார். நம்ம கொஞ்சம் தான் நினைப்போம், அவர் பெருசா செய்வார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம நினைச்சது கடுகு அளவு தான், அவர் மலை அளவு செய்வார்.
ஆமென்.
கைகளை தட்டுவோமே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது மாத்திரம் இல்லை, அவர் பாரு நித்திய பிதாவா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏசப்பா யாரு?
நித்திய பிதா.
நித்திய பிதா.
நித்திய பிதா. நமக்கெல்லாம் தகப்பன் அவர் தான்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த தகப்பன் எப்படிப்பட்டவர்னா, கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்காதையும்
கேட்காது.
கேட்காததையும் கொடுப்பாரு.
கொடுப்பாரு.
ஆமென்.
எது நல்லது அதெல்லாம் செய்வாரு, எது கெட்டதாகுதோ அதெல்லாம் தூக்கி தூக்கி போடுவார், நம்ம கிட்ட வராத அளவுக்கு.
ஆமென்.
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 இந்த தகப்பன்.
அல்லேலூயா.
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 பாவத்தையும் சாபத்தையும் நம்மளை விட்டு தூக்கி போடுவாரு.
ஆமென்.
ஆசீர்வாதத்தையும் நன்மையை நம்ம பக்கத்துல வைப்பாரு.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அதுக்காக தான் அவர் பூமிக்கு வந்தார்.
அல்லேலூயா.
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 அது மாத்திரம் இல்ல, கடைசி பாருங்க, சமாதான
பிரபு.
பிரபு.
பிரபு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து போற நேரெல்லாம், நம்ம வாழ்க்கையில பல சூழ்நிலையில நம்மளுடைய சமாதானத்தை நம்ம இழந்துருவோம். அந்த நேரத்துல எல்லாம் சொல்லுவா, நான் இருக்கிறேன்ல.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் இருக்கிறேன்ல உன் பக்கத்துலம்மா,
அல்லேலூயா.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
நீ ஏன் சமாதானத்தை இழந்து போற?
ஆமென்.
ஆமென்.
நான் இருக்கிறேன்ல உனக்கு ஆறுதலா, நான்
ஆமென்.
அல்லேலூயா.
இருக்கிறேன்ல உனக்கு துணையா. அல்லேலூயா.
ஆ.
நான் இருக்கிறேன்ல எல்லாமா எல்லாவற்றையும் செய்கிற தேவன்.
ஹல்லேலூயா.
நான் உன்னோடு கூட இருக்கும்போது ஒன்று உன்னை சேதப்படுத்த முடியாது.
ஆமென். ஆமென்.
ரிபாலாபா
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ரிபாலபா ஷபல துணமனமா.
பா நன்றி ஆண்டவரே.
ஒன்று நம்மளை சேதப்படுத்த முடியாதுமா.
பா நன்றி தகப்பனே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முடியாது.
ஆமென் ஆமென்
ஏன்னா நமக்காக பிறந்தவர் இயேசு கிறிஸ்து.
ஏசப்பா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் ஜெயித்தவர் நம்ம கூட இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அதே பாருங்க, அதே ரெண்டாம் வசனத்தை வாசிங்க, ஒன்பது ரெண்டு.
ஹல்லேலூயா.